இந்த தென்னை மரம் வந்து எனக்கு வச்சு இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சுங்க. எல்லாம் வைக்கும்போது வச்சேன் இந்த தென்னை மரம்.
இந்த ம் ம்
இது வரைக்கும் வந்து காய் வந்து பொய்ப்பாலையாக போச்சு. பாலை வரும், ஆனால் எது காய் நிற்காது, எல்லாம் கொட்டிடுறேன்.
என்ன காரணம் தெரியாது.
என்னன்னு தெரியல.
ஆ
ஒவ்வொருத்தரும் ஒரு காரணம் சொன்னால் கடைசியில் வெட்டிடலாம். நாங்கள் நான் இருந்துட்டு போது ஏன் ஒரு மரம் மட்டும் இருந்து போன்னு விட்டுட்டேன். அப்போ இது கொடுத்து யூஸ் பண்ண போகிற இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒவ்வொரு பாலில் மூணு காய் ரெண்டு காய் அப்படி இப்போ ஒவ்வொரு படிப்படி படிப்படியாக காய் பிடிக்க நிற்க நிற்க ஆரம்பிச்சிருச்சு மரத்தில்.
காய் நிறைய வந்திருக்கு. அதான் ப பெத்த புள்ள காப்பாற்றல தென்னம்பிள்ளை காப்பாற்றணும்னு.
தென்னம்பிள்ளை காப்பாற்றுன்னு ஒரு பழமொழி.
அதுக்காக இந்த வீடியோ நம்ம தென்னையை பற்றி பேசலாம்.
ம் சரி.
த உங்களுக்கு மொத்தம் எத்தனை பன்னெண்டு ஏக்கர் இருக்குங்க?
ஆமாம்,
பன்னெண்டு ஏக்கரில் தென்னை விவசாயம் எத்தனை வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்க?
தென்னை விவசாயம் ஒரு இருபத்தி ரெண்டு வருஷம் பண்ணிகிட்ருக்கிறேன். இது வந்து நாட்டு ரகம் தான். பவானி சார் கவர்மெண்ட்டு ஃபார்ம்லேருந்து எடுத்துகிட்டு வந்து நட்டது.
இலவசமாக கன்று கொடுத்தாங்களா இல்லை
இல்லை இல்லை, அது காசு நெட்டை குட்டை மரம் தான். அதை வந்து காசு கொடுத்து வாங்கி நட்டுறது.
இதே நெட்டை குட்டைன்ற?
நெட்டை குட்டை ரகம், நாட்டு வெரைட்டி.
ம் ம் அதுக்கு பேர் தனியாக கிடையாது, நெட்டை குட்டை தான் இருக்குது.
நெட்டை குட்டை. செயற்கை பண்ணும்போது உங்களுக்கு வந்து மண் வளம் கெட்டு போயிடுது.
தெரிஞ்சுது உங்களுக்கு? தெரியுது உங்களுக்கு?
தெரியும் தெரியுது. முத முதல்ல நாம் அதை வந்து நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்களோ கொடுக்குற அளவுக்கு தான் ஈல்டு வரும். வந்தாலும் ஒரு மூணு நாலு வருஷம் அதிகமாக வரும். வர வர மறுபடியும் நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் மறுபடியும் குறைஞ்சிட்டே தான் வரும், மகசூல் குறைக்கும்.
மகசூல் குறைச்சிட்டே வரேன்றீங்க. ஆ
நம்ம இயற்கைக்கு போகும்போது நார்மலாக முதல்ல நார்மலாக வந்தாலும் நம்ம கிராஜுவலாக வந்து அந்த ஈல்டு வந்துகிட்டே இருக்குது. மண்ணும் கெடாது, நம்ம அந்த பொருள் சாப்பிட்ற நாம் நம்மளுக்கும் வந்து உடல் நலம் கெடாமல் இருக்குது. நாட்டு வருது. உங்களுக்கு வந்து ஹைப்ரிட் வந்து அந்த இளநிக்கு அதிகமாக போகுதுங்கிறாங்க. இளநிக்கு அதுக்காக அதை ட்ரை பண்ணியிருக்கிறேன். அதை பார்த்துட்டு நாட்டு ரகம் நல்லா இருக்குது, காய் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா தான் இருக்கு நாட்டு ரகம்.
அப்புறம் காய் பேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் முதல் பண்ணிட்டு இருந்ததுக்கு இப்போ வந்து இப்போது போன மாதம் வெட்டு வெட்டுனோம். அது வந்து எனக்கு வந்து காய் வெயிட் போடும்போது வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிராம் நாற்பது கிராம் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்குது.
ஆ ஐயா, எப்படி திடீர்னு இவ்வளோ அதிகரிக்க காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
நான் வந்து இந்த ப்ராடக்ட் கொடுத்ததுனால தான் எனக்கு அதிகரிக்கிறங்கிற ஒரு இது.
அதிகரிச்சிருக்கு. ஆ ஐயா வணக்கங்க.
வணக்கங்க, என் பேர் ஓகேடி கண்ணன், ஓடத்துறை கிராமங்க.
உங்கள் பேர் ஊர் சொல்லுங்கள்.
இங்கே வில்லேஜ் வந்து கூலூர் வில்லேஜுங்க.
ஐயா, நான் போன வீடியோவில் வந்து நம்ம அந்த பாக்கு மரத்தை பற்றி நம்ம பார்த்தோம். அந்த டிகே உரத்தை வந்து கொடுத்துருந்தீங்க அப்படின்ட்டு பாக்கு கொடுத்துருந்தீங்க, எனக்கு வந்து நல்ல மகசூல் கிடச்சிது அப்படின்னீங்க.
டிகேசி உரத்தை பற்றி. ம்
சாதாரண உரம் கொடுக்கிறது அது நல்ல மகசூல் கிடச்சிது அப்படின்னு. அதே உரத்தை வந்து நான் தென்னைக்கும் கொடுக்குறேன், நல்ல மகசூல் தருது அப்படிங்க. இந்த வீடியோவில் நம்ம தென்னையை பற்றி பேசுவோம்.
ம்
ஏன்னா தென்னை வந்து நிறைய பேருக்கு அதாவது ப பெத்த புள்ள காப்பாற்றல தென்னம்பிள்ளை காப்பாற்றணும்னு.
தென்னம்பிள்ளை காப்பாற்றுன்னு ஒரு பழமொழி.
அதுக்காக இந்த வீடியோவில் நம்ம தென்னையை பற்றி பேசலாம்.
ம் சரி.
த உங்களுக்கு மொத்தம் எத்தனை பன்னெண்டு ஏக்கர் இருக்குங்க?
ஆமாம்,
பன்னெண்டு ஏக்கரில் தென்னை விவசாயம் எத்தனை வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்க?
தென்னை விவசாயம் ஒரு இருபத்தி ரெண்டு வருஷம் பண்ணிகிட்ருக்கிறேன்.
அப்போ நீங்கள் இங்கே வச்சிருக்கிற தென்னைக்கெலாம் இருபத்தி ரெண்டு வருஷம் அப்போ நீங்கள் நட்டதா இது அப்பா நீங்கள் நட்டதா?
ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இல்லை, நான் நட்டது.
என்ன ரகம்?
ம் இது வந்து நாட்டு ரகம் தான். பவானி சார் கவர்மெண்ட்டு ஃபார்ம்லேருந்து எடுத்துகிட்டு வந்து நட்டது.
இலவசமாக கன்று கொடுத்தாங்களா இல்லை
இல்லை இல்லை, அது காசு நெட்டை குட்டை மரம் தான். அதை வந்து காசு கொடுத்து வாங்கி நட்டுறது.
இதே நெட்டை குட்டைன்ற?
நெட்டை குட்டை ரகம், நாட்டு வெரைட்டி.
ம் ம் அதுக்கு பேர் தனியாக கிடையாது, நெட்டை குட்டை தான் இருக்குது.
நெட்டை குட்டை.
சரிங்க. நான் கன்று வாங்கிட்டு நான் எடுத்துகிட்டு வந்து அப்படியே நான் நட வேண்டியது, நடும்போது எதனா வேலைக்கு எதனா பண்ணிக்கலாம் நிலத்துக்கு?
இல்லை இல்லை, அது வந்து குழி எடுக்கிறேன் ரெண்டுக்கு ரெண்டு குழி எடுத்து எப்பயும் எல்லா எல்லா தென்னம்பிள்ளையும் அதே மாதிரி தான் ப்ராசஸ் நடணும். ரெண்டுக்கு ரெண்டு எடுத்து நடுவோம். அப்புறம் வளர வளர அது இப்படி குழி மூடிக்கி. அது என் நார் முதல்ல வந்து அப்போ ஆரம்ப காலத்தில் ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னால் நார்மல் உரம் தான் வச்சுட்டு இருந்தோம். பொட்டாசு, டிஏபி இது மாதிரி உரங்களை போயிட்டு இருந்தோம்.
செயற்கை தான் பண்ணிட்டு இருக்காங்க.
செயற்கையாக தான் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஆ
இப்போ வந்து ஒரு பன்னெண்டு வருஷமாக தான் வந்து இயற்கை மாறுறதுனால வெறும் முதல் இத்தனை வருஷமாக ஜீவாமிர்தம் இது கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ வந்து இப்போ நாலு மாதமாக டிகேசி ப்ராடக்ட் வந்து உபயோகப்படுத்திட்டு இருக்கிறேன்.
சரி, செயற்கையில் இருந்து எதுக்கு இயற்கையில் மாற காரணம் எதனா இருக்குங்களா?
அது வந்து செயற்கை பண்ணும்போது உங்களுக்கு வந்து மண் வளம் கெட்டு போயிடுது.
தெரிஞ்சுதா உங்களுக்கு? தெரியுதா உங்களுக்கு?
தெரியும் தெரியுது. முத முதல்ல நாம் அதை வந்து நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்களோ கொடுக்குற அளவுக்கு தான் ஈல்டு வரும். வந்தாலும் ஒரு மூணு நாலு வருஷம் அதிகமாக வரும். வர வர மறுபடியும் அதை நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் மறுபடியும் குறைஞ்சிட்டே தான் வரும், மகசூல் குறைக்கும்.
மகசூல் குறைஞ்சிட்டே வரேன்றீங்க. ஆ
நம்ம இயற்கைக்கு போகும்போது நார்மலு முதல்ல நார்மலாக வந்தாலும் நம்ம கிராஜுவலாக வந்து அந்த ஈல்டு வந்துகிட்டே இருக்குது. மண்ணும் கெடாது, நம்ம அந்த பொருள் சாப்பிட்ற நாம் நம்மளுக்கும் வந்து உடல் நலம் கெடாமல் இருக்குது.
டேஸ்ட் தெரிஞ்சுதா உங்களுக்கு?
கண்டிப்பாக
நார்மலாக இது பண்ணுறதுக்கும் இயற்கைக்கும் செயற்கைக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுங்களா?
கண்டிப்பாக டேஸ்ட் தெரியும். இப்போது நாங்கள் வாழை போட்டிருக்கிறோம், உங்களுக்கு வாழைப்பழம் கொடுக்குறோம், நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். டேஸ்ட் என்னென்னு நீங்களே சொல்லுவீங்க.
ம் சரிங்க. இப்போ இந்த எத்தனை ஏக்கர்? ஆறு ஏக்கரும் தென்னை இருக்குது, பன்னெண்டு ஏக்கரும் தென்னை இருக்குது.
இல்லை பன்னெண்டு ஏக்கர் இல்லை, ஒரு ஏழு எட்டு ஏக்கரை பண்ணிட்டேன். இன்னொரு நாலு ஏக்கர் வந்து நீ இப்போ நடவு பண்ணணும்.
ஏன்னா என்ன ரகம் பண்ண போகிறீங்க?
இப்போ வச்சுருக்கிறது வந்து ஒரு ஏக்கரை வந்து இது ஹைப்ரிடு வச்சுருக்கேன் இளநிக்காக.
ம்
ஒரு நூறு மரம் வச்சுருக்கிறேன். இப்போ தான் வச்சு ஒரு ஆறு மாதம் ஆகுது. அதுக்குள்ளே வந்து வாழை போட்டிருக்கிறேன். இன்னும் மற்ற இன்னொரு ரெண்டரை ஏக்கரை வந்து நீட்டாக அது எப்படி வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாமா, நாட்டு ரகமே போய்க்கலாமா இல்லை ஹைப்ரிட் போகலாமாங்கிற அதுதான் அதுக்கு வந்து முடியும்.
நாட்டு ரகம் நல்ல வருமானம் தரலையா உங்களுக்கு?
நாட்டு ரகம் வருது உங்களுக்கு வந்து ஹைப்ரிட் வந்து அது இளநிக்கு அதிகமாக போகுதுங்கிறாங்க, இளநிக்கு. அதுக்காக அதை ட்ரை பண்ணியிருக்கிறேன். அதை பார்த்துட்டு நாட்டு ரகம் நல்லா இருக்குது, காய் நல்லா இருக்குது நல்லா இருக்குது.
நல்லா தான் இருக்குது நாட்டு ரகம்.
அப்புறம் காய் பேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் முதல் பண்ணிட்டு இருந்ததுக்கு இப்போ வந்து இப்போது போன மாதம் வெட்டு வெட்டுனோம். அது வந்து எனக்கு வந்து காய் வெயிட் போடும்போது வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிராம் நாற்பது கிராம் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்குது.
ஆ எப்படி திடீர்னு இவ்வளோ அதிகரிக்க காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
நான் வந்து இந்த ப்ராடக்ட் கொடுத்ததுனால தான் எனக்கு அதிகரிக்கிறங்கிற ஒரு இது இருக்கு.
அதிகரிச்சிருக்கு. சரி, இப்போ நீ சாதாரண உரம் கூட இப்போ பன்னெண்டு ஏக்கர் அப்படின்னீங்க, இதில் எட்டு ஏக்கர் பண்ணியிருக்கீங்களோ?
ம்
எட்டு ஏக்கரில் எத்தனை மரம்னு தெரியுங்களா உங்களுக்கு?
ஏக்கருக்கு எழுபது மரம், எழுபது பிள்ளை பிடிக்கும், எழுபது மரம் இருக்குது.
எட்டு ஐம்பத்தாறு ஐநூற்றி அறுபது மரம் இருக்கும். அப்போ எவ்வளோ மகு நீங்கள் இயற்கை உரம் செயற்கை பண்ணும்போது எவ்வளோ மகசூல் எடுத்தீங்க, இயற்கை பண்ணும்போது எவ்வளோ மகசூல் எடுத்தீங்க சொல்ல முடியுமா?
அவ்வளோ போகணும்னு இன்னும் அந்த அளவுக்கு இது பண்ணல நாங்கள். ஆனால் ம்
சரி, இயற்கை பண்ணிட்டு இருந்தீங்களா, அப்போ என்ன மகசூல் எடுத்தீங்க?
அப்போ வந்து இப்போ வந்து வெயில் காலம் வந்தனால எனக்கு ஈல்டு கண்டிப்பாக குறைஞ்சிருச்சு, எல்லா பக்கமே குறைஞ்சிருச்சு, எனக்குன்னு இல்லை, எல்லாருமே காயினோட எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு. ஆனால் இப்போ வந்து இப்போ பிடிச்சிருக்கிற குறும்பை வந்து பார்த்தா அப்படியே நிற்கிது. அது காரணம் வந்து அந்த டிகேசி ப்ராடக்டில் வந்து சப்பா வந்து வேறு அடிஷனல் பண்ணிக்கிறேன், எருக்க எருக்கில் கரைசல் போட்டிருக்கிறேன்.
ஆ ம்
அது வந்து போரான் சத்துக்காக குறும்பை கொட்டாமல் இருக்கிறதுக்கு எருக்கில் கரைசல் தனியாக போட்டிருக்கேன். அது வந்து என்டபிள்யூடிசியில் வந்து போட்டு பண்ணியிருக்கிறேன்.
அதனால மகசூல் அதிகரிச்சிருக்குன்றீங்களா?
அல்ல குறும்பை வந்து கொட்டாது, எனக்கு போரான் சத்து அது அதுக்கு
குறும்ப கொட்டை அது குறும்ப கொட்டினாலே மகசூல் அதிகரிக்கும் உங்களுக்கு. ஏன் இது சாதாரண இயற்கையில் பஞ்சகாவியா இயற்கையில் பண்ணி அப்போ ஏன் இந்த மாதிரிலாம் நடக்கலையே உங்களுக்கு எதுவும்?
அதுக்கு அதுக்கு போரான் தனியாக ப பத்தல. இயற்கையில் இந்த பஞ்சவே ஜீவனம் அது எல்லா சத்து இருக்குது. ஆனால் அந்தளவுக்கு அதில் எருக்க தனியாக கொடுக்கல, எருக்கல் கொடுக்கல, அதில் கொடுக்குறதில்ல.
அதான் ஏற்கனவே கொடு அப்போ தனியாக கொடுக்கல.
இப்போ தான் வந்து எருக்கில் மீன் கரை மீன் மீனா மீனை போட்டிருக்கேன், அது என்டபிள்யூடிசி போட்டிருக்கேன்.
ம்.
அதையும் போட்டு வச்சு இப்போ மீனை மீனை விடுறேன், மீன் கரைசல், அப்புறம் எருக்கல் கரைசல் விட்றேன்.
இப்போ எல்லாத்துலேயும் இந்த
என்டபிள்யூடிசி இதை போட்டு தான் எல்லா ப்ராடக்ட்டுமே நம்ம தயாரிச்சிக்கலாம். உங்களுக்கு வந்து மற்றது வந்து வேறு ப்ராடக்ட் வந்து அப்படி ஒரு ப்ராடக்ட் எடுத்து இன்னொன்று தயாரிக்க முடியாது.
இதை வச்சு எல்லாமே தயாரிச்சுக்கலாம்.
இதை வந்து நாம் ஒவ்வொரு இது போரான் சத்து வேணும் நம்மளுக்கு, எருக்கில் கண்டிப்பாக வேணும் தென்னைக்கு.
அதில் வந்து
அது வந்து என்டபிள்யூடிசி போட்டு ஊற வச்சோம்னா ஒரு அஞ்சு நாள் ரெடி ஆயிரு.
ம்
அதை கொடுக்கும்போது உங்களுக்கு இதாயிரு. அதே மாதிரி மீன் கரைசல் வந்து நம்ம நார்மலாக மீன் கரைசல் போட்டிங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட இருபத்தொரு நாள் ஆகுது. இதில் போட்டோம்னா நமக்கு ஒரு எட்டு நாள், அதிகபட்சம் ஒரு பத்து நாளுக்குள்ளே ரெடி ஆயிரு. அதை ஒரு கரும்பு சர்க்கரை போடுற நம்ம அளவும் வந்து ரொம்ப குறைவாக போட்டால் போதும்.
அப்படிங்களா?
இப்போ மித்தமாக மீன் கழுவி போட்டிங்கன்னா ஒரு பத்து கிலோ போட்டிங்கன்னா மீன் க சர்க்கரை வந்து அதுக்கு பதினோரு கிலோ போடணும். இதுக்கு வந்து ஒரு பத்து கிலோ மீன் கழுவி போட்டிங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ சர்க்கரை இருந்தால் போதும். நம்மளுக்கு பாதி சர்க்கரையோட அளவு நம்மளுக்கு குறைஞ்சிருது.
இந்த இயற்கை உரத்தால்.
இல்லை, இந்த என்டபிள்யூடிசி போட்டு நம்ம மீன் கரைசல் தயாரிக்கும் போது உங்களுக்கு சர்க்கரையோட அளவு அஞ்சு கிலோ கா அஞ்சு கிலோ கா குறைஞ்சினா அஞ்சு கிலோ காசு நம்மளுக்கு குறைஞ்சிருது இல்லை. அது அப்படி ஒவ்வொரு டைம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒவ்வொரு அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ப வருஷத்துக்கு அஞ்சு மாதம் வரைக்கும் போட்டிங்கன்னா அறுபது கிலோ போயிடுது. அறுபது கிலோ காசு நம்மளுக்கு கம்மியாக தானே குறைவாக தானே கிடைக்குது. அப்போ அது அது வந்து நம்மளுக்கு லாபமாக தானே சேர்ந்துக்குது இதில்.
இது இது அதான் இதுக்கு முன்னாடி வந்து இயற்கை பண்ணும்போது எதனா நோய்கள் இருந்தா வந்ததா, இல்லை இது கொடுக்கும்போது எதனா நோய்கள் எதனா வந்ததா? டபிள்யூசி
இல்லை இல்லை முதல் வந்து அந்த காயில் வந்து ஈரியோபைட்பாங்க, அந்த சொரிக்காயின்பாங்க.
இயற்கை இயற்கை பண்ணும்போது ஆ
ஆமாம்மா, அந்த அது வந்து கொஞ்சம் அதிகமாக இல்லை, ஓரளவுக்கு இருந்துகிட்டு இருந்தது.
அதை எப்படி நிவர்த்தி பண்ணுவீங்க?
அது வந்து உங்களுக்கு வந்து கீழே வந்து வேரில் மருந்து கட்டுவாங்க.
ப- பலன் தெரிஞ்சுதா உங்களுக்கு?
நான் அது க நார்மலாக க பண்ணுறவங்க அது பண்ணுவாங்க. நான் வந்து அதை பண்ணல. நான் வந்து இப்போதைக்கு வந்து எனக்கு இப்போ இந்த ப்ரா டிகேஎஸ் ப்ராடக்ட் யூஸ் பண்ணதுக்கு கீழே ட்ரிப்பிள் மட்டும்தான் விடுறேன். மரத்தை தனியாக கட்டல, ஒவ்வொரு மரம் தனித்தனியாக எடுத்து நான் விடுறதில்லை. காடை ஏகமே ட்ரிப்பு போகுது, அதனால் ஏகமே கலந்து விட்டுறேன் வெஞ்சுரியில் டிகேஎஸ் ப்ராடக்ட்டை.
அப்படிங்களா? டிகேசி ஆ
அது டிகேஎஸ் நம்ம ஒவ்வொரு ப்ராடக்ட் தயார் பண்ணிக்கிறோம்ல, அதுலேயே வேம் வருது, ட்ரைகோட்ரமா வருது, இது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் போது அதனோட நோயை வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ணுது. எனக்கு பார்க்கும்போது அந்த ஈரியோபைட் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இலையோட பரப்பளவு வந்து அதிகமாக நீளம் அகலமெல்லாம் பார்த்தா வித்தியாசம் தெரியுது.
எப்படி எதனா மரத்தில் எதனா?
அப்புறம் மத்தியான டைம் பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள் வெயில் அடிக்குது. இந்த டைம் பார்த்தீங்கன்னா இலை வந்து அப்படியே ஒரு மின்ற மாதிரி தெரியுங்களா, க்ரீனிஷாக.
ஆமாம் ஆமாம்
இந்த சைனிங் வந்து அது என்ன காரணம் கேட்டால் வந்து மரத்துக்கு வேண்டிய எல்லா சத்துமே அதுக்கு கிடை எல்லா சத்துமே அதுக்கு கிடைக்கிறனால உங்களுக்கு அந்த க்ரீனிஷ் வரும், இல்லைன்னா நீங்கள் வராது அப்படின்னு சொன்னார்.
கிடைச்சிருக்கு. ம், அதனால் இந்த உயரத்தில் வந்து இவ்வளோ நன்மை இருக்குன்றீங்க.
கண்டிப்பாக நன்மை இருக்குது.
ஆ, ஆ, சாகிற மரத்தை கூட பிழைக்க வைக்கிற சக்தி.
அதான் என்னோட அதான் பென்சில் டப்பா நாலு மரம் தோ தோப்பில் வந்திருக்கு. நாலு மரமும் வெட்டிடலான்னு முடிவு பண்ணியிருந்தேன். அந்த டைம் சரி இது அதுக்கு இது பொழைக்குன்னு சொல்லி நான் நினைக்கல. இது விட்டு நார்மலாக விட்டும்போது பார்த்தா மறுபடியும் குருத்து தழைய ஆரம்பிச்சிருச்சு. அதை பார்க்கும்போது எனக்கு எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. அதுக்கு முன்னால் நான் ஒரு நண்பர்கிட்ட ஒரு சந்தேகமாக தான் வாங்கிட்டு வந்து நானும் விட்டேன் ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது. அப்புறம் அது தான் அந்த மர தலைவர் பார்த்தா எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. சரி, இது ஒரு ப்ராடக்ட் வந்து கண்டிப்பாக வேலை செய்யுது, இது விவசாயி பயன்படுத்தினாங்கன்னா நூறு சதவீதம் அவங்களுக்கு செலவு குறைவு, பெருசாக இருக்காதுங்கிற நம்பிக்கை வந்துச்சு.
அப்போ தென்னை மகசூல் அதிகரிக்கும், தென்னை சாகிற மரத்தை கூட பிழைக்க வைக்கும் அது.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக நூறு சதவீதம் பயன்படுத்தலாம் விவசாயிங்க.
ம் அதனால் இந்த உரங்கள் வந்து பயன்படுத்தலாம் எல்லாம்.
அவங்களுக்கு செலவே கிடையாது, ஒரே டைம் தான் இன்வெஸ்ட்மெண்ட்டு ஒன்று தான்.
ம் அது ஒன்று. சரி, இப்போ இயற்கையில் பண்ணும்போது எவ்வளோ காய் வெட்டினீங்க, இப்போ எவ்வளோ காய் வெட்டுவீங்கன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது?
எனக்கு முதல்ல பார்க்கும்போது இப்போ போன தடவை பார்க்கும்போது இந்த வெட்டுக்கும் வித்தியாசம் பார்க்கும்போது ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய் அதிகம் வந்திருக்கு, அதிகம் வந்திருக்கு
ஆயிரத்தி ஐநூறு காய் அதிகம் இருக்குன்றேன் போனதுக்கு இந்த இனிமேல் இன்னும் அதிகமாகுமா?
போன வெட்டுக்கு. இந்த நீ அடுத்தது வந்து இருக்கிற குறும்பையை இருக்க நிற்கிறத பார்த்தா நீ ஒவ்வொரு டைம் வெட்டும் போது அதிகமாக தான் வருன்ற எதிர்பார்க்குறேன்.
இன்னும் அதிகமாகும்.
இந்த தென்னை மரம் வந்து எனக்கு வச்சு இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சுங்க. எல்லாம் வைக்கும்போது வச்சேன் இந்த தென்னை மரம்.
இந்த ம் ம் ம்
இது வரைக்கும் வந்து காய் வந்து பொய்ப்பாலையாக போச்சு. பாலை வரும், ஆனால் எது காய் நிற்காது, எல்லாம் கொட்டிடுறேன்.
என்ன காரணம் தெரியாது.
என்னன்னு தெரியல.
ஆ
ஒவ்வொருத்தரும் ஒரு காரணம் சொன்னால் கடைசியில் வெட்டிடலாம். நாங்கள் நான் இருந்துட்டு போது ஏன் ஒரு மரம் மட்டும் இருந்து போன்னு விட்டுட்டேன். அப்போ இது கொடுத்து யூஸ் பண்ண போகிற இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒவ்வொரு பாலில் மூணு காய் ரெண்டு காய் அப்படி இப்போ ஒவ்வொரு படிப்படி படிப்படியாக காய் பிடிக்க நிற்க நிற்க ஆரம்பிச்சிருச்சு மரத்தில்.
ரொம்ப காய் நிறைய வந்திருக்கு. ஆ
இதுக்கு இருபத்தி ரெண்டு வருஷம் இன்னும் காயை போடுறதில்ல இந்த மரத்தில்.
பெரிய அதிசயம் தானே இது உண்மையிலே. ஏன்னா இருபத்தி ரெண்டு வருஷம் வளர்த்துருக்கீங்க, அதை வெட்டுறதுக்கு மனசு வராது.
கண்டிப்பாக ம் வர வரல, அதான் வெட்டாமல் விட்டுட்டேன்.
ஆ
சரி, இது ஒரு மரம் தானே, அதனால என்ன நான் பாதிப்பேன்னு விட்டுட்டேன்.
இந்த
ஆனால் இப்போ பார்க்கும்போது இப்போ மூணு காய் நாலு கொலைக்கு மூணு காய் நாலு காய் இப்போ நிற்க ஆரம்பிச்சிருச்சு. இது இன்னும் பிரச்சனை இல்லை.
இனிமேல் அவ்வளோதான், இனிமேல் கவலை கிடையாது.
நீ மற்ற மற்ற மரம் மாதிரியே நார்மலாக அதுவும் வந்து சேர்ந்துக்குங்கிற ஒரு நம்பிக்கை வந்துருச்சு எனக்கு.
இந்த உரத்தை வந்து எதனா டிசீஸ் இருந்தால் கொடுக்கணும் இல்லை அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, எல்லாத்துக்கும் கொடுக்கலாம்.
எல்லாத்துக்கும் கொடுக்கும். அதே டிசீஸை கண்ட்ரோல் பண்ணுறது உங்களுக்கு வேம் வருது, இதுலேயே ட்ரைகோடர்மா வருது. இதெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது அதனோட நோய்கள் வந்து கண்ட்ரோல் ஆகிக்குது.
ஏ உங்கள் பண்ணையில் பார்க்கும்போது மூடாக்கு போட்டிருக்கீங்க, இதை மக்க வைக்கிறதுக்கு அந்த ஓடபிள்யூடிசி பயன்படுதா?
கண்டிப்பாக பயன்படுத்துகிறோம். டிகேஎஸ் ப்ராடக்டில் ஒரு ஓடபிள்யூடிசி அது வந்து எல்லா பொருளும் மக்க வைக்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. நான் வந்து ரெகுலராக இது கொடுத்துட்டு இருக்கும்போது இதில் உழவு ஓட்டி கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் ஆச்சு. தோப்பில் உழவு உழவை ஓட்டுறது இல்லை, உழுகுற மட்டை பாலை ப எல்லாமே உள்ளே அப்படியே போட்டுருவோம் ஏகமே.
அப்படி உலகே ஓட்டுறது இல்லை அதை. ஆ
அது மக்கருக்கு வந்து நாங்கள் ரெகுலராக ஓடபிள்யூடிசி வந்து ட்ரிப்பில் கொடுத்துட்டு இருக்கிறனால இதில் வந்து மட்டை வந்து கிட்டத்தட்ட ஃபஸ்ட் டைம் நாங்கள் இது யூஸ் பண்ணுறதுனால பார்க்கும்போது ஒரு இக்கருக்கு ஆறு மாதம் ஆச்சு மக்கருக்கு ஆயிடுச்சு.
மக்கறதுக்கு ஆறு மாதம் ஆச்சு.
ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் போடுறோம் அதனால்.
ஆ ஆ ஆ
இப்போ நம்ம இது யூஸ் பண்ணிட்டு போது பார்த்தா உங்களுக்கு போட போடும் போது பார்த்தா ஹைட்டாக தெரியுது அந்த அன்னைக்கு.
ஆ
மறுபடியும் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் வந்து கழிச்சு பார்க்கும்போது கீழே ஒரு அடி இறங்கிடுது. இப்போ வந்து இப்போ வந்து காடை வந்து சொட்டையாயிருது, பூராமே இத்தே போயிடுது.
அப்படிங்க. ஆ
எனக்கு வந்து மலிச்சு இது போட்டு இது பத்துறது இல்லை, இந்த ஓலை பாலையில் அது போடுறதுக்கு எனக்கு பத்துறது இல்லை.
ஆ ஆ
மறுபடியும் வெளியேருந்து கொண்டாந்து அந்த அளவுக்கு சீக்கிரமாகவே மக்கி போயிடுது மக்கி போயிடுது.
ஆ மக்கிய போகுது. அதனால நல்ல பயனும் தருது.
கண்டிப்பாக அந்த அது மக்கிச்சுன்னா அப்புறம் உங்களுக்கு உரமாயிக்குதுல்ல, அந்த உரம் வந்து மறுபடியும் மரத்துக்காக தானே போகுது.
உரமாக தானே அது. அப்போ இதில் எவ்வளோ நன்மை இருக்குது.
கண்டிப்பாக.
நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துட்டீங்க. தென்னையில் சாகிற மரத்தை வந்து பழைக்க வச்சிருக்காரு இந்த டிகேசி, இந்த உரம் வந்து சாகிற மரத்தை பழைக்க பழைக்க வச்சிருக்கு அப்படின்னு ஐயா வந்து கண் கூட நம்மளுக்கு காமிச்சாரு. ஐயா, நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்கள் என்கிட்ட பகிர்ந்துட்டீங்க, ரொம்ப நன்றிங்க.
நன்றி.